பீகார் மாநிலத்துக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகிட்டு இருக்கு. பாஜக தலைமையிலான கூட்டணி மீண்டும் ஆட்சியை பிடிக்கப் போகிறது என்ற செய்தி வெளியாயிருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
உங்களுக்கு வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். முக்கியமாக பாஜகவிற்கு பெரிய பெரிய மகத்தான வெற்றி. இவ்வளவு வருஷ காலத்துல பாஜக இந்த அளவுக்கான வெற்றியை வந்து பார்த்ததே இல்லைன்னு சொல்லி சரித்திரம் படைத்த வெற்றியாக என்டிஏ கூட்டணிக்கு கிடைச்சிருக்கு, ஜனநாயக முற்போக்கு கூட்டணிக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒற்றுமை. அதாவது கட்சி வந்து பிஜேபியும் அவருடைய நிதிஷ்குமாரும் வந்து இணைந்து தொண்டர்கள் ஜெல் ஆயிட்டாங்க. அதாவது எந்த இடத்துல போனாலும் ஒற்றுமையோட இந்த கட்சி அந்த கட்சி நம்ம என்டிஏங்கிற ஒரு ஃபீலிங் தான் அவங்களுக்கு. அதனால என்டிஏ ஒரு கட்சியாவே நினைச்சு அவங்க வேலை செஞ்சதுடைய விளைவு ஒண்ணு, மக்கள் ஒண்ணு, அதை தாண்டி மக்களுடைய நம்பிக்கை, ட்ரஸ்ட். So vote for trust. மக்களுடைய performance of the government has been trusted by people. அதாவது மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி அந்த ரெண்டு கூட்டணியில் மாநிலத்தில் இருக்கிற தற்போதைய முதலமைச்சருடைய சேர்ந்துதான் வந்து திரு மோடிஜி அவர்கள் பணிபுரிந்தாங்க, கூட்டணி வச்சாங்க. அதனால ஜேடியு இப்ப ஆட்சியில இருக்கு. அவங்களோட இருந்ததுனால தான் இப்ப பார்த்தானா மகத்தான வெற்றி. இதுக்கு மூணு காரணங்களை முதல்ல பார்க்கணும். மக்களுடைய நம்பிக்கை, ரெண்டாவது பர்ஃபார்மன்ஸ், அதாவது பாசிட்டிவிட்டி, அதாவது எந்த ஒரு எதிர்மறை செயல் இல்லாம, அதாவது என்ன சொல்றது, ஆன்டி இன்கம்பன்சி, எதிர்ப்பலைம்பாங்களே, எதிர்ப்பலையாக்கும் அவர் வயசாயிடுச்சாக்கும் ஞாபகம் மறதி அப்படி இப்படின்னு அவிழ்த்து விட்ட கட்டுக்கதைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சாங்க இருக்கிற மக்கள். அந்த மக்களை நீங்க பாத்தீங்கன்னாக்க ரெண்டாவது மூணு பாயிண்ட் பாருங்க. ஃபர்ஸ்ட், இது வந்து அதாவது சிந்தூர் ஆபரேஷன் நடந்து முதல்ல நடக்கிற மாநில தேர்தல் இது. அடுத்தது வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்க SIR, special intensive revision, சிறப்பு சீராய்வு அங்கதான் ஆரம்பிச்சாங்க. அதுக்கு அவ்வளவு போராடி ஈராடி எப்படியாவது பண்ணு I.N. வந்து இதுக்கு போனாங்க, உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. உச்ச நீதிமன்றம் ஒரே கூட்டு வச்சுது, இது எப்போதும் நடக்கிற ஒரு சமாச்சாரம் தானே, அரையாண்மையில கொடுத்திருக்கிற அங்கீகாரம் தானே இது தேர்தல் அமைப்புக்கு, தேர்தல் ஆணையத்துக்கு, அதான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இது அவங்களுக்கு என்ன பிரச்சனை? இல்லை ஆதாரம் பார்க்க மாட்டேங்கிறாங்க, ஆதார் கார்டு வாங்க சொல்றோம், ஏதாவது குறைகள் இருந்தால் திருத்துறோம், ஆனா அதை நிறுத்த முடியாதுன்னு சொல்லி பண்ணி, ஏன்னா பீகாருங்கிற மாநிலத்தோட அமைப்பை பார்க்கணும். சுற்றி வர நேபாளோட என்ட்ரி இருக்கும், இந்த பக்கம் மியான்மரோட என்ட்ரி இருக்கும், பங்களாதேஷோட என்ட்ரி இருக்கும், சுற்றி வர அண்டை மாநிலம், அண்டையில யார் இருக்காங்கன்னா பார்டர்ல எல்லாமே வெளிநாடு. இந்த வெளிநாட்டுல இருந்து வந்து ஒரு இன்ட்ரூடர்ஸ், அந்த இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ்னு, அதாவது ஊடுருவினங்க அத்தனை பேர் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த ஓட்டு ஐடியை வாங்கி அவங்களுடைய காலத்துல இருக்கெல்லாம் தெரியாம அவங்க இருந்துட்டு ஓட்டெல்லாம் போட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்த ஒரு அட்டூழியங்கள் நிறுத்தப்பட்டது. அதாவது தூய்மையான வாக்காளர் பட்டியலை தயாரிச்சது தேர்தல் ஆணையம். இப்பதான் ஜனநாயகம் அங்க தழைத்து நிற்கிறது. இதுதான் உண்மையான ஜனநாயகம். யார் யார் உண்மையான குடிமகன்களோ அவங்களுக்கு வாக்களிக்கப்பட்டு அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அதுதான் உண்மையான தேர்தல் இப்ப நடந்து முடிஞ்சிருக்கு. இது பெரிய பெரிய மகத்தான வெற்றி. 2002லயும் 2005லயும் நடந்த போது கூட இந்த அளவுக்கு வந்து வெளியில வரல. ஏன்னா இறந்தவர்கள்லாம் சரி காண்க, அதனுடைய விளைவுதான் ஜங்கல் ராஜ்.
காட்டு ஆட்சியோ நடந்தது. யாரு? லாலு யாதவ் பிரசாத் அவங்க ஆர்ஜேடி, ராஷ்டிரிய ஜனதாதள். அது காரணம் என்னன்னாக்கா அங்க பாத்தீங்கன்னாக்கா அவங்க குடும்பம், அதாவது உர ஊழல், வந்து நிலம் கொடுக்கறது, அந்த மாதிரி இப்போ கால்நடை ஊழல், அதுக்கப்புறம் ட்ரெயின்ல ரயில்வே மினிஸ்டரா இருந்தாரு, அதுல ஊழல் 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 ஊழல். திமுகவுக்கு மேலாக இருக்குமோன்னு சொல்லி பார்த்தாக்க ரெண்டு பேரும் ஒரே தட்டு மேல இருக்கிற மாதிரி தான் ஊழலான ஊழல் நடந்தது. அதனால அவர் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க, வழக்குகள் பாய்ந்தது, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கன்ஃபார்ம் ஆச்சு. நடுவுல உடம்பு சரியில்லை, பெயில வந்தாரு, இப்ப இருக்காரு வயசாயிடுச்சுன்னு. இன்னும் விசாரணைகள் தொடர்ந்து தான் இருக்கு. அது நடுவில் அவங்க பையன் பேர்ல இருக்கு. அவருக்கு வயசும் இல்லைனாக்கா தேஜஸ்வி யாதவ் வந்து அவர் பையன் வந்து கட்சியை கையில எடுத்தாரு. குடும்பத்தை ஒரு காலத்தை சொன்னாங்க, குழந்தை பெற்றுக் கொள்வதை இந்திரா காந்திக்கு எதிராக எதுக்கு ஃபேமிலி பிளானிங் பண்ணது தவறான ஐடியான்னு சொல்லி குரல் கொடுத்தார் லாலு பிரசாத். அந்த மாதிரி அந்த மாநிலத்தில் மக்கள் தொகை ஜாஸ்தியாகி ஃபுல்லா எங்க பார்த்தாலும் பான்கிற ஒரு போதையை உண்டாக்குற திரவ பொருள் வந்து குடிச்சு குடிச்சு அந்த நாடு வந்து அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து டாக்கூர் வழிபறி கொள்ளை, கற்பழிப்பு, அப்படியே அராஜகம், அட்டூழியம், ஜங்கல் ராஜ், காட்டு ராஜ்யமா இருந்தது வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லிதான் நேர்மை, தூய்மை, அரசியல், மக்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறத டெவலப்மெண்ட், வளர்ச்சி, இதை கொண்டு பேசின நிதிஷ்குமார் வந்து ஃபர்ஸ்ட் முதலமைச்சர் ஆக்கினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் stop train super fast express மாதிரி அந்த மாநிலம் வளர்ச்சி அடைஞ்சது. இப்ப 18 1.5 வருஷமா இருந்தது, இப்ப 18.5 வருஷம், நடுவில் ஒரு வருஷம் தான் அவர் இல்லை, 18.5 வருஷமா அவர் தொடர்ந்து வந்து இப்ப முதலமைச்சராக இருந்துட்டு இருக்காரு. இதே தான் வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்ல சாதிச்சு காட்டுறாரு முதலமைச்சராக. இப்பொழுது பீகார்ல இப்ப பாத்தீங்கன்னா பேட்டி கொடுக்குறாங்க இருக்கிற மக்கள். ஒரு பெண்மணி சொல்றாங்க, நான் வந்து அங்க ஏன் வந்து திருப்பி திருப்பி நீங்க பாத்தீங்கன்னா 71.1% வந்து மகளிர் ஓட்டு அடிச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்க, நாங்க ரீஅஃபர்ம், எங்களுடைய நம்பிக்கையை வந்து திருப்பி முத்திரை பதிக்கிறோம். காரணம், நாங்க தைரியமா ஆட்டோ ஓட்டுறோம், பஸ் ஓட்டுறோம், ரோட்ல நடந்து வரோம், ட்ரெயின்ல தனியா போறோம், இதெல்லாம் அதுக்கப்புறம் தொழில் செய்யறோம். ஏன்னா எங்க வீட்டிலேயே பொம்பளைங்க உட்காரணுங்கிற சகாப்தத்தை மாத்தி அமைச்சு கொடுத்திருக்காரு நிதிஷ்குமார். இதெல்லாம் இங்க நடக்காது, பெண்களை நம்ம முட்டாள்கள் நினைச்சுக்கலாம், நாங்க கோழைகள் நினைச்சுக்கலாம், அதிவேகமா பேசுறாங்க அந்த பெண்கள்லாம். அதுக்கு காரணம் பெண்களுடைய நம்பிக்கை யார் பேர்ல? திரு நிதிஷ்குமார் மேல. அது ஒண்ணு. ரெண்டாவது, நிதிஷ்குமாருடைய பர்ஃபார்மன்ஸையும் மத்திய அரசின் திட்டத்தினுடைய மத்திய அரசினுடைய செயல்பாட்டுகளையும் அதை பக்காவா கொண்டு போய் சேர்த்து மக்களிடம் இது மத்திய அரசினுடைய திட்டங்கள், பிரதமருடைய திட்டங்கள் அப்படின்னு சொல்லி அவர்கள் அதை நாம அமல்படுத்தியதும் மக்கள் வந்து வரவேற்றிருக்காங்க. பெண்கள் பெருவாரியா இருக்காங்க. இப்ப வந்து அவங்களுக்கு என்னன்னாக்க 26/9 அன்னைக்கு ஒரு திட்டத்தை முதல் மந்திரியோட வேலை வாய்ப்பு திட்டம்னு ஒண்ணு, அதாவது முக்கிய மந்திரி ஜவஹர் யோஜனான்னு ஒண்ணு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுல ஒவ்வொரு மகளிருக்கும் 1.5 கோடி மகளிருக்கு 10,000 ரூபாய் ஜன்தன் அக்கௌண்ட்ல போட்டாங்க. இப்ப மாதிரி மாசம் 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுத்து ஏமாத்துற கதையே கிடையாது. எல்லாருக்கும் கொடுப்பான்ட்டு செலக்டிவா பண்ணி பீஸ் மீல் மாதிரி விட்டு விட்டு பண்ற கதையே கிடையாது. அத்தனை பேருக்கு போட ஆரம்பிச்சாங்க. அதை வாங்கின மக்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க?
இந்த தேர்தல் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னாக்க, பாஜகவை சேர்ந்த இளம் வேட்பாளர் வந்து 25 வயதை சேர்ந்த பெண்மணி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க.
ஆமா, மைதிலி, ஆமா மைதிலி தாக்கூர் இல்லையா?
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அவங்க வந்து அலிநகர்ங்கிற கான்ஸ்டிடியூன்சில பெருவாரியா முதல் டைமே வெற்றி பெற்றிருக்காங்க. ஒரு பாடகி அவங்க, அது பாடகியா இருந்தாலும் எழுந்து வைப்ரேஷன்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லி அவருடைய கேம்பெயின் போது அவங்க சொல்றாங்க பேட்டியில, முதல் 4 நாள் வந்து என்னை வந்து எல்லாரும் ஒன்றும் தெரியாத பச்சை குழந்தையா இருக்காங்க, பச்சை குழந்தை பச்சை குழந்தை என்னை கூப்பிட்டாங்க. எங்க வந்து ரொம்ப நான் வந்து போனேன். அப்ப வந்து எனக்கு தலைமையில வந்து புத்திமதி சொன்னாங்க, இதெல்லாம் நெகட்டிவிட்டி எல்லாம் இருக்குதான் இருக்கும் அரசியல்ல, நீ ஒரு நல்ல பெண்மணி, உங்ககிட்ட இருக்கிற திறமையை பார்த்து நான் உங்களுக்கு சீட்டு கொடுக்குறோம்னு சொல்லி சொன்னாங்க. பாரத பிரதமர்கிட்ட எனக்கு தகவலும் கொடுத்தாங்க, சொன்னாங்க. நான் பார்த்த போது அந்த ஒரு ஊக்கம், பெண்களை முன்னிறுத்தும் ஊக்கமானது பாஜக இருக்கு. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இதுலயே நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலவரம் அவங்களுக்கு முன்னோடிய வறட்சி அவங்க பேட்டி எடுத்த போது சொல்றாங்க ஆங்கில ஊடகத்துல. அந்த மாதிரி பெண்களை ஊக்குவித்து பெண்களை முன்னிலைப்படுத்தியனால பல திட்டங்கள் கை கோடி லெவல்ல, முக்கியமா 80% யாருன்னு பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள் செயலாக்கப்பட்டிருக்கு. அது உண்மையா இங்கேயும் செயலாக்கப்படுது தமிழ்நாட்டிலையும். ஆனா அங்க உண்மைத்தன்மையை கொண்டு போய் சேர்க்கிறாங்க அங்க இருக்கிற கட்சிக்காரங்க.
ஆனா பீகாருடைய வெற்றி தமிழகத்தில் எதிரொலிக்காதுங்கிறாங்கல்ல.
ஆனா இங்க அப்படி யார் சொல்றது?
தமிழகம் வந்து கல்வியில அதிகம் படித்தவர்கள் அங்க இருக்காங்க, அதனால அவங்க மாற்றிதான் சிந்திப்பாங்கன்ற வார்த்தைகளை பதிவு பண்றாங்க திமுகவினர்.
ஒரு நிமிஷம். அதாவது படிச்சவங்க நிறைய இருக்க மாற்றி சிந்திப்பாங்க. படிச்சவங்க தாங்க இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையத்தோட சிறப்பு சீர்திருத்த வரவேற்கிறாங்க. அது எப்படி பலிக்காதுன்னு சொல்றாரு? படிக்காதவங்களை வச்சுட்டு 65 லட்சம் ஓட்டு திருடிட்டாங்கன்னு சொல்லிட்டு 11 மணிக்கே வந்து யாரு மாணிக் தாக்கூருங்கிறவரு தோல்வி வருதுன்னு தெரிஞ்சோன்னா முன்னெச்சரிக்கையா தேர்தல் கமிஷனோட கூட்டணியாளர் இருக்கிறதா தான் இன்னைக்கு பாஜக என்டிஏ கூட்டணி வர்ற மாதிரி பூசுற மாதிரி போட்டாங்க. இன்னைக்கு அவலம் சிபிஎம்மோட கம்யூனிஸ்டோட கீழே போகுது காங்கிரஸ். இந்த தோரணையில இருக்கிற இன்னைக்கு திமுக வந்து என்ன பண்ணும், காங்கிரஸை விளக்கிடும். அவங்களுக்கு 11 10 5 சீட்டு கூட கொடுக்காது அவங்க இருக்கிற நிலைமையை பார்த்து. அதனால இன்னொன்னு திமுகவே வந்து அங்க போய் பிரச்சாரத்துல வந்து சோரி வாக்கு திருட்டு பயணத்துல போய் ஸ்டாலின் அவர்கள் பங்கு கொண்டதே பெரிய அடியா விழுந்ததுன்னு சொல்லிட்டு அங்க ஆர்ஜேடியில பேசிட்டு இருக்காங்க. ராஷ்டிரிய ஜனதா தள இவங்கெல்லாம் வந்து என் சனாதனத்தை விட்டுவோம் கொளுத்துவோம் அப்படின்னு சொன்னதுடைய விளைவு எங்களுக்கு அடி வாங்கிச்சே, இவங்க ஏன் வந்தாங்கன்னு சொல்லி அந்த தொண்டர்களும் ஒப்பாரி வைக்கிறாங்க. இவங்க தமிழ் சேனல்ல காட்ட மாட்டாங்க, நீ இங்கிலீஷ் சேனல்ல பாருங்க, ஆட்டக்குன்னு ஹிந்தி சேனல்ல பாருங்க, எல்லாம் வந்து இவங்களதான் குறை சொல்றாங்க. இவங்கள யார் கூப்பிட்டு யார் பேச சொன்னது? ஏன்னா போன தடவை பாத்தீங்கன்னாக்க நெக் டு நெக் வந்தது ஆர்ஜேடி 111 வந்தது, இதுல 20 29. ஆனா இன்னைக்கு 39 39 40 கூட டச் பண்றதுக்கு போராடுது, 28ல நிக்குது இந்த நிமிஷத்துக்கு. அப்ப என்ன அர்த்தம்? இவங்களுடைய இந்த எதிர்த்து இந்துத்துவாக்கு எதிரான பேச்சுக்களை பேசினதெல்லாம் அந்த தாக்கம் அங்க போய் சொன்னது. இவங்க என்ன சொன்னாங்க? நரேந்திர மோடி அவர்கள் தமிழர்களை கொச்சப்படுத்தி விட்டாரு, அங்க பீகார்ல பேசுறாரு, இங்க வந்து பேசுறதுக்கு தைரியம் இருக்கான்னு கேட்டாங்க. இங்கேயும் வந்து தைரியமா அடிச்சு சொல்லுவாங்க. நீங்க வந்து சும்மா வந்து பிளவு அரசியலை வச்சுக்கிட்டு ஓட்டு சேகரிக்கும் விதம் வந்து இன்னைக்கு முற்றிலுமாக பீகார்ல நிறுத்தப்பட்டுள்ளது. பீகார்ல என்ன சொன்னாங்க? இல்ல இல்ல யாதவ் முஸ்லீம்லாம் கன்சாலிடேட் பண்ணி எல்லாம் கொடுத்து, ஏன் கொடுத்தாங்க? நீங்க இஸ்லாமியருக்கு இங்க வந்து எதிரானவர்கள் சொல்ற இந்த சிறுபான்மைக்கு எதிரானவர்கள் பாஜக சொல்ற அந்த கூற்றானது, அதே சொல்ற திமுக காரர்களுக்கு நான் பதில் சொல்றேன், இவங்க கூற்றானது அங்க பொய்த்து போய்விடுது. எந்த இடத்துல சிம்மான்சல்ங்கிற ஒரு பிளேஸ் இருக்கு, ஹிமாச்சல்ங்கிற பிளேஸ்ல அதிகமாக சிறுபான்மையர் வாழற இடம், அந்த இடத்துல இன்னைக்கு பாஜக வந்து தனியாக 16 சீட்டு என்னமோ வராங்க. அப்ப அந்த அவங்களுக்கும் அந்த திட்டங்கள் போய் சேர்ந்துக்கலாம் தான் நம்ம கொடுக்குறாங்க. இவங்க மடைமாற்றம் படிச்சவங்களும் மடைமாற்றம் செஞ்சுட்டு இருக்காங்க இவங்க. ஆனா படிக்காதவங்க உண்மைத்தன்மையை நினைஞ்சு, நீங்க இப்ப பாருங்க, நாங்க வக்கீல் தொழில இருக்கோம், கிராமத்துல இருந்து இருக்கிறவங்க உண்மையை பேசுவாங்க சாட்சியங்கிறச்ச. சென்னையில் மெட்ரோபாலிட்டன் அர்பன் ஏரியால இருந்து வரவங்க நகரத்துல மாத்தி தவிர்த்து பாருவாங்க, அதுவே அவங்களுக்கு எதிர்மறையா போயிடும். இதுதான் உண்மை. கிராமத்துல இருக்கிறவங்க உண்மையை பேசுவாங்க, நிதர்சனமா பேசுவாங்க. கபடு சூது இல்லாதவங்க கிராமத்து ஆளுங்க பேர். இவங்க நக்கல் அடிக்கிறாங்க கிராமத்து ஆளுங்க. அப்ப இங்க இருக்கிற கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் திமுக ஆதரிக்கிறாங்களாமா? அங்க இதெல்லாம் செல்லாது. நான் அவங்க அங்க கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் படிப்பு இல்லையா? ஒவ்வொரு பெண்களும் இன்னைக்கு சொல்றாங்க, எங்க வீட்டு ஆண்கள்லாம் வெளியூர் வேலைக்கு போயிருக்காங்க, பேட்டி எடுக்கிறாங்க. கிராமத்துல ஒரு பொண்ணும் அவன் அம்மா வந்து இந்த கிராமத்துல 10 மணி காலையில 6 மணிக்கு வந்து காலையில 10 மணிக்கு நடவு நட்டுட்டு திருப்பி நடந்து ஒரு ஆட்டோ ஓட்டிட்டு போகுது. போயிட்டு நான் ஸ்கூலுக்கு போயிட்டு திருப்பி நாங்க 6 மணிக்கு வருவோம். எங்க அப்பா வந்து வெளியூர்ல வேலைக்கு போயிருக்காரு, கட்டட தொழில. இது இல்லைங்க உழைப்பு, உழைப்பினுடைய தன்மையினுடைய வெற்றி அங்க. அது நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேல் தூக்கி நிறுத்துறாங்க பெண்கள். இவங்க என்ன செய்யறாங்க? உதவி இலவசம் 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 இல்லையா? அங்க 10,000 ரூபாய் கொடுத்தது இன்னைக்கு தையல் மிஷின் வாங்கியிருக்காங்க. ஹோட்டல் நம்ம இட்லி கடையை ஒருத்தவங்க ஒரு பீகார்ல ஆரம்பிச்சிருக்காங்க, ஒரு பெண்மணி, அவங்க இட்லி கடை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. பாடலிபுத்திர ஏரியால 50க்கு 50ங்கிற மாதிரி 100க்கு 100% அங்கெல்லாம் வந்து கடைகள் சைடுல கடைகள்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க, உணவகங்கள்லாம். அது தவிர வந்து கூட பின்றது எல்லாத்தையும் கிராமத்தொழில பல விதமா முன்னேறி. இங்கேயே செல்ஃப் ஹெல்ப் குரூப் சுயமுதவிக்குள்ள திட்டத்துக்கு கீழே தமிழ்நாடு தாங்க முதல்ல இருக்கு. ஆனா அவங்கள்ட்ட மடைமாற்றம் செஞ்சு மத்திய அரசு திட்டங்கள் சொல்லாம இவங்க திமுக திட்டங்கள் திமுக சொல்லி ஏமாத்திருக்காங்க. இனிமையாவது இங்க இருக்கிற கிராமத்துல இருக்கிற மக்கள் கண் விழிச்சுப்பாங்க. இது ஒரு படிப்பினை. நான் இப்ப சொன்னது வந்து ரெண்டாவது திட்டம் சாறு பொய்த்து போச்சு, உங்களுடைய பொய் கூற்று. மூணாவது முக்கியமா நீங்க கேட்கணும், நாட்டினுடைய பாதுகாப்பு, இறையாண்மை. ஏன் சொல்றோம்னாக்க, ரெண்டாவது கட்ட தேர்தல் நடக்குது. அதுக்கு முதல் நாள் டெல்லியில வந்து குண்டுவெடிப்பு நடக்குது. இவங்க சொன்னாங்க, ஓஹோ காலி ஆயிடுச்சு, ஒரு செட்டப் பண்றாங்க, ஏன்னா வீக்கா இருக்கு கண்டுபிடிச்சிட்டாங்க, ஒரு சிம்பத்தி தேடுறாங்கன்னு. அவங்க சிம்பத்தி தேடலைங்க. அங்க இருக்கிற மக்கள் வந்து பார்டர்ல இருக்காங்க. அந்நிய நாட்டுடைய ஊடுருவலுக்காக நமக்கு பாதுகாப்பு வரத்துக்கு ஒரே தலைவர் யாருன்னா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார், அங்க இருக்கிற வரைக்கும் திரு நரேந்திர மோடி அவர்கள்ங்கிறத திருப்பி ரீஅஃபார்ம் பண்றாங்க, அடிச்சு முத்திர குத்துறாங்க. அங்க இருக்கிற பெண்கள் சொல்வதுதாங்க நிக்குது இன்னைக்கு. அவங்களுக்கு தெரியும், வீட்டுல அவங்க 24 மணி நேரம் இருக்காங்க. வீட்டு உள்ள பொண்ணு புள்ள வந்து குதிரையில தூக்கிட்டு போன காலம் தான் இல்ல இப்ப பீகார்ல. இன்னைக்கு இங்க என்னன்னாக்கா கற்பழிப்பு, வீட்டுலயே ரோட்ல நடக்க முடியல. இது படித்தவங்க இருக்கிற மாநிலத்துல இப்படி நடக்குதுன்னா எவ்வளவு அவலம். முதலமைச்சர் வராரு, அவர் இருக்கிற ஒரு சில தூரம் மீட்டர் தூரத்திலேயே காவலாளர் குடியிருப்பு உள்ள போது வெட்டுறாங்க. இதான் படிச்ச மாநிலமா? அவர் சொல்றது கேட்கிறோம். கிராமப்புற மாநிலங்கள் ஜங்கல் ராஜ். இன்னும் முக்கியமான காரணம் எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பு வச்ச மாதிரி என்னன்னாக்க டோட்டல் ப்ரொஹிபிஷன், மது முற்றிலுமாக மது கடைகளை ஒழிச்சிட்டாரு நிதிஷ்குமார் அவர்கள். இதனால் கள்ளச்சாராயம் பெருகும், சாவு ஜாஸ்தி ஆகும். அந்த தியரி பாத்தீங்களா, அந்த கூற்று பாத்தீங்களா முற்றிலும் பொய்த்து போயிருக்கிறது. அதனாலதான் கண்டினியூஸா அவர் ஜெயிக்கிறாரு. டோட்டல் ப்ரொஹிபிஷன். இங்க அதே குஜராத்ல டோட்டல் ப்ரொஹிபிஷன், அங்க ஜெயிக்கிறாங்க. என்ன பண்றீங்க நீங்க? மதுக்கடையை வச்சு 30,000 கோடி சம்பாதிச்சு அதுல ஊழல் செஞ்சு 10 ரூபாய்க்கு 10 ரூபா வாங்கி பெண்களை அழ வச்சு நீங்க என்னன்னா உள்ள போறீங்க. இது இங்க இருக்கிற தமிழக பெண்களுக்கு ஒரு படிப்பினை. அங்க டோட்டல் ப்ரொஹிபிஷன் பெண்கள் வந்து வரவேற்கிறாங்க, அந்த தலைமையை ஆதரிக்கிறாங்க. இதுதாங்க இது வந்து மக்கள் வந்து தலைமைகள் மேல வச்ச நம்பிக்கை ஒண்ணு, அவங்க திட்டங்களை பலனடைஞ்சது ஒண்ணு, மூணு பாதுகாப்பு, நாட்டினுடைய இறைமை பாதுகாப்பு, தன்னுடைய குடும்ப பாதுகாப்பு, பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கிற பெண்களுடைய வளர்ச்சி, இந்த அஞ்சு சேர்ந்துதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்க எவ்வளவு பிளஸ் பிஜேபி 95, இப்ப ரைட் now டிவியில ஜேடியு வந்து 84 நிதிஷ்குமார், அப்புறம் வந்து இவரு அவர் பாஸ்வானுடைய பையன் அவங்க 19, அவங்க ஒரு ஓட்டு ஜெயிச்ச இடத்துல 18 ஓட்டு இன்க்ரீஸ் ஆகுதுங்க ஓட்டு பேங்க. 81% பிஜேபி அடிக்குது எங்க பர்சன்டேஜ்ல. இது வரலாறு. ஒரு 20 வருஷமா ஒரு முதலமைச்சர் இருக்காருனாக்க இது சாத்தியமான்னு கேட்ட கேள்விக்கு இது சாத்தியம். இது சாதிச்சு ஒரு தடவை திமுக பண்ணிருக்காங்களா? செகண்ட் டைம் ரிட்டர்ன் ஆயிருக்காங்களா? முடியாது. ஏன்னா இவங்க சொல்றாங்கல்ல திமுக தமிழ்நாட்டுல இதெல்லாம் பலிக்காதுன்னு, பலிக்குங்க. இப்ப வந்து திரு அமித்ஷா அவர்கள் பீகார்ல கிட்டத்தட்ட ஒரு மாசம் அங்கேயே தங்கி இருந்திருக்காரு. அடிக்கடி டெல்லியில போய் வேலையை பார்த்துட்டு உடனே பிளைட்டை பிடிச்சி வந்து தங்கி இருந்து அத்தனை வேலைகளையும் கீழே கிரவுண்ட் லெவல்ல மக்கள் இந்த தொண்டர்கள்ட்ட பேசி, ஒரு மீட்டிங் இன்னைக்கு நடக்குதுனாக்க ஜேடியு மீட்டிங் நடக்கிறதுக்கு பிஜேபி தொண்டர்கள் போவாங்க. பிஜேபியோட தொண்டர்கள் நடக்கிற மீட்டிங் அவங்க வந்து ஜேடியு வந்தாங்க. ஒரு பிரச்சாரம் நடக்கிறதுக்கு ஜேடியோட பிரச்சாரம் நடக்கிறதுக்கு பிஜேபி அங்க இருக்கிற தலைவர்களுக்கு முன்னிறுத்தி பேச வச்சிருக்காங்க. அதே மாதிரி அவங்க இருக்கச்சு பேச வச்சிருக்காங்க. இப்படியாக ஒற்றுமையோட ஒற்றுமையா இணைஞ்சு ஜெல்லானாங்க. இவர் சொல்றாருல இங்க கூட்டணி பிரிக்க முடியாத கூட்டணி அப்படின்னு. அங்க பாத்தீங்கன்னாக்க இவங்க பிரிக்க முடியாத கூட்டணி I.Nலயே.
இல்ல, இப்போ பீகார்ல காங்கிரஸ் கட்சி படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க.
ஆமாங்க, ஆமா,
2026ல அந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறதுக்கு தயாரா இருக்குமா திமுகன்ற ஒரு கேள்வி எழுது இந்த இடத்துல.
அதுதான் இப்ப சொன்ன சீட்டு குறைச்சிருவாங்கன்னு. சீட்டு குறைச்சிருவாங்க. ஏன்னா காரணம் இப்ப பாத்தீங்கன்னாக்க அங்க வந்து ஜேடி ஆர்ஜேடியோட ஃப்ரெண்ட்லி ஃபைட்டுன்னு சொல்லி இவங்க கூட்டணியில டிக்கெட் கொடுக்கலன்னா காங்கிரஸும் நிற்கு. வைசாலிங்கிற ஒரு இடத்த எடுத்துப்பான், அந்த இடத்துல காங்கிரஸும் நிக்குது, ஆர்ஜேடி நிக்குது. அதுல வந்து அப்புறம் மூணாவது இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் என்னன்னாக்க முக்கியத்துவமா கவனிக்க வேண்டியது
இந்த படுதோல்வியை சந்திச்ச காங்கிரஸை வந்து விஜய் சேர்த்துப்பாரான்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
அதுதாங்க. இப்ப நீங்க விஜய் வந்ததுன்னா நீங்க பாயிண்ட் வர பிரசாந்த் கிஷோர் தான் விஜய் அங்க. ஏன்னா அவர் வந்து 10,000 கிலோமீட்டர் நடந்திருக்காருங்க, அவ்வளவு பர்ஃபார்மன்ஸுங்க. ரோடு ரோடா கிராம கிராம மக்களை சந்திச்சாரு. ஆனாலும் மக்கள் வந்து நீங்க என்ன பண்ணிருக்காங்க, ஓட்டு அடிச்சாங்க இல்ல. இல்ல அதை தாண்டி அங்க நிதிஷ்குமார்ங்கிற பெண்களுடைய பாதுகாப்பு பெண்கள் திட்டத்தை கொண்டு போயிட்டாங்க. அதான் இந்த புது வரவுங்கிறது இந்த ஓட்டை கட் பண்ணணும்னு சொல்லி எல்லாரும் பிரசாந்த் கிஷோருடைய கட்சியானது மேம்பட்ட மக்களுடைய கட்சி, அதனுடைய பாதிப்பு பிஜேபிக்கு வரும்னு சொல்லிட்டு பெரிய அளவுல டிபேட் போச்சு. முதல்ல எலெக்ஷனுக்கு, அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவர் வந்து என்டிஏக்கு தான் தாக்கம் கொடுக்கும், தலித்து இதெல்லாம் கட் ஆகாது ஆர்ஜேடிக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது மகா கட்பந்தனுக்கு. ஆனால் இன்னைக்கு அது எடுபடவே இல்லை. அவருடைய உழைப்பு அங்க போயிருந்தேன். ஏன்னா அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, பிரபல தேர்தல் கணிப்பாளராக இருக்கலாம். அவராலே அவங்க வந்து வர முடியல. காரணம் அவ்வளவு டெவலப்மெண்ட், மக்களுடைய நம்பிக்கை இருக்கிற தலைமை மேல, அதை மீறி வர முடியல. அதனாலதான் இப்ப இருக்கிறது. இது புதுசா வர கட்சிகளுக்கு கட்டமைப்பு இல்ல. இப்ப 234 அங்க 243 தொகுதி, அந்த 243 தொகுதிக்கும் ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து பூத் கமிட்டி ஆட்களை போட்டு BLA, BLA2, BLA1 போடணும். அதுக்கு அங்க ஆள் இல்ல. நல்ல கட்சியை நடத்துறோம், எல்லாம் இருக்கு சரியா, அதனுடைய கட்சியோட கட்டமைப்பு இல்லைன்னு எப்படி அவர் மீண்டு வருவாரு? இதே வந்து ஓஐசி அவரும் நின்று இருக்காரு. அவருடைய கட்சி லீட் பண்ற அளவுக்கு கூட அங்க காங்கிரஸ் வந்து லீட்ல முன்னிலையில இல்ல. ஒரு நேஷனல் பார்ட்டி ஒரு காலத்துல கோலோச்சிய பார்ட்டியினுடைய நிலைமை இன்னைக்கு என்ன? இன்னைக்கு அங்க இருக்கிற டெல்லி தலைமை வந்து ஓட்சோரிங்குது. ஆனால் மாநில காங்கிரஸ்க்கு தலைவர்கள் என்ன சொல்றாங்க, நல்ல தலைவர்கள் டிக்கெட் கொடுக்கல, நல்லவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கல, நல்லவங்களெல்லாம் புறக்கணிச்சுட்டு தன்னுடைய வேண்டப்பட்டவர்களுக்கு கொடுத்தனுடைய விளைவு தான் இன்னைக்கு சந்திச்சிருக்கு காங்கிரஸ். இன்னொன்னு கூட்டணியில இருக்கிற கூட்டணி தர்மத்தை கடந்து போய் எதிர்பார்த்து ஃப்ரெண்ட்லின்னு சொல்லி நிக்க வச்சு அவங்க ஓட்டிங் எடுத்து நம்ம ஓட்டிங் எடுத்து மறைமுகமா பிஜேபி வந்துருச்சு. இதுதான் காரணம், இது அழிவுக்கு காரணம் தலைமை தான் சொல்லி அங்க இருக்கிற லோக்கல் காங்கிரஸ்காரங்க இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாங்க. இது என்னத்தை காட்டுது? அதே தான் இங்க நடக்கும். இங்கேயும் ஃப்ரெண்ட்லி கேம். இன்னைக்கு என்ன மாணிக் தாக்கூர் ஏன் மூடி வந்தாரு, ஏன் முன்னாடியே பதிவு போடுறாரு? அப்ப வெட்ட வெளிச்சமாக அவங்களுக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது இண்டிகேஷன் தெரிஞ்சு போச்சு, இவங்க தான் நிலைமெண்ட். இப்ப வந்து நீங்க வந்து 10,000 ரூபாய் கொடுத்து பணத்தை கொடுத்து ஏமாத்திட்டாங்க. ஏங்க, இறையாண்மை 325 பகுதி 3ல எந்த திட்டங்களை வேணாம் தேர்தல் டேட் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணாத ஆன்கோயிங் ஸ்கீம் பேரு.
ஏன் நீங்க வந்து பஸ் கொடுக்குற, என்ன ட்ரெயினை கொடுக்குறேன், ஃப்ரீயா சாப்பாடு போடுறேன், ஃப்ரீயா தொகை கொடுக்குறேன், அதுக்கப்புறம் அங்கன்வாடி நடத்துறேன், இதை நடத்துறேன் சொல்றீங்களா? அப்ப பண்ணீங்களா? அனௌன்ஸ்மெண்ட் பண்ணீங்களா? 5000 ரூபாய் கொடுத்தீங்களா? எல்லாம் பண்ணீங்களா? அப்ப மட்டும் பரவாயில்லாமா? அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் போது கேட்டது என்ன, ஆன்கோயிங் ஸ்கீம் சொன்னீங்க. அப்ப உங்களுக்கு உங்க கையில அது ஆப்பிளா இருக்கு, மற்றவங்க கையில தக்காளியா தெரிஞ்சது. இப்ப பாஜக கையில அது ஆப்பிள், உங்க கையில தக்காளி பேசுறீங்களா? இது சட்டத்திலேயே இருக்குங்க, இந்த மாதிரி பண்ணலாம்னு இது வந்து யோசிச்சு சொல்றாங்க. ஆனா பெண்களை வரவேற்கிறாங்க. இன்னைக்கு வேலையை ஆரம்பிச்சா கடையை ஆரம்பிச்சான்னு வீடியோ வருதுங்க. ஆங்கில ஊடகங்கள்லாம் வந்துருந்து போன மாசம்லாம். இங்க இருக்கிறவங்க போட மாட்டாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து இப்ப இங்க இருக்கிற ஊடகங்கள்லாம் இந்த மாதிரி ஒரு யூடியூப் வழியா போனாதான் மக்கள்கிட்ட விஷயம் தெரியுமே தவிர மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இதெல்லாம் வரவே இல்லை. ஆங்கில ஊடகங்கள் வரிசை காட்டுறாங்க. அப்பயே மக்கள் ஏ யாரு சுஷான் பாபுவே, அதாவது ஹிந்தியில ஒரு நிர்வாகத்தின் தலைவன் வந்து நிதிஷ்குமார் சொல்றாங்க மாநிலத்துல, இது மத்திய நிர்வாகத்தின் தலைவன் மோடிங்கிறாங்க. சோ அவங்கள பொறுத்த டபுள் இன்ஜின் சர்க்காருங்கிறது நிதிஷ்குமார் மோடிஜின்னு. மோடிஜி வேணும் போது நிதிஷ்குமார் உதவி பண்றாரு, நிதிஷ்குமார் வந்து மோடிஜி ஹெல்ப் பண்றாரு. இதுதான் உண்மையான கூட்டணி. மேலையும் கீழே இருக்கு. ஆனா அதை மறைச்சு அவங்க செயல்படுத்துறது மத்திய அரசு திட்டம், இது மாநில திட்டம் பிரிவா கொடுத்தாங்க. இது மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் அங்க பிஜேபி ஓட்டு விழுது 95, ஜேடியு 84 வருது. இவங்க மாநிலம் மாநிலம் சொந்த மொத்தமா ஜேடியுக்கு போயிருக்கோம். ஆனா போகலையே. 95 அப்படியே பிஜேபிக்கு லட்டு மாதிரி வருது. 81% ஓட்டுங்க, 21% 20 20 இப்ப இன்னைக்கு 20 81% பிஜேபி எடுக்குது. காரணம் என்ன? ட்ரெயின் வந்து வந்தே பாரத், அணைகள் கட்ட ரோடு போட்டிருக்காங்க ஹைவேல. இன்னைக்கு பாம்பேல இருந்து இன்னைக்கு பாட்னாக்கு குறைஞ்ச நேரம் வந்துடுறாங்க, ஷார்ட் பிளைட்ஸ் ஆப்ரேட் பண்றாங்க. இதனால வியாபாரம் பெரிய இருக்கு, மக்களுடைய மேம்பாட்டுல வந்து காலேஜ்ல புதுசா திறந்திருக்காங்க. ஏன் அங்க செய்யலையா? பின்பற்ற மாநிலம் அங்க படிக்காதவங்க டாய்லெட் கழுவுறவங்க சொன்னாங்க, அவங்களுக்கு கேவலமா சொன்னாங்க. அவங்களுக்கு தான் உண்மைத்தன்மை புரிஞ்சு இன்னைக்கு ஓட்டு அடிச்சிருக்காங்க. இங்க படிச்சவங்க ஜாஸ்தி தான், நடக்காது. நடக்கிறதா இல்லையா பாப்போமே குறுகிய காலத்துல. இப்ப கூட ஒரு தகவல் என்ன வருதுன்னாக்க, திரு அமித்ஷா அவர்கள் ஜனவரிக்கு அப்புறமா இங்க வந்து சென்னையில ஒரு ஏரியால வந்து வீடு பார்த்திருக்காரு, இனிமேதான் தங்குவார், இங்கேதான் தங்குவார் சொல்றாங்க. தங்கி இங்க வேலை பண்ண ஆரம்பிச்சா அப்ப என்ன நடக்கிறது திமுக பாப்போமா? திமுக என்ன மோடி அவர்களை குத்தம் சொல்றது, மோடிக்கு எதிரான ஓட்டுங்கிறத வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இதே அரசியலை தேஜஸ்வி யாதவும் காங்கிரசும் பண்ணாங்க. அவங்க செருப்படிக்கல பலமான
ஆனாலும் திமுக கூட்டணியை வந்து பாஜகவால அசைச்சு பார்க்க முடியல.
எங்க முடியல. இப்பதானே வருது சட்டமன்ற தேர்தல்ங்கிறது. ஏங்க இது ஏன் அசைச்சு போயிடுச்சுல? பாராளுமன்ற தேர்தலில் யாருங்க? பாராளுமன்ற தேர்தல் திரு நரேந்திர மோடி ஆன்டி மோடி வேவ் எடுத்து கார்டு எடுத்து வீசி வீசி வீசிருந்தாங்க. அப்படியே அவங்களுக்கு நெருக்கடி கொடுத்து 81 அசம்பிளி தொகுதியில பிஜேபி செகண்ட் பிளேஸ். எங்க நான் இருக்கும் தொகுதியான வேளச்சேரியில எவ்வளவு 53,000 ஓட்டு.
இது திமுக எவ்வளவு 61, மேஜன் 8000. ஒரு ஒதுக்கப்பட்ட கட்சி, இது சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி, மதவாத கட்சி சொல்றதெல்லாம் அடிக்கிறாங்க இங்க மக்கள். அப்ப மாற்றம் வந்துருச்சா? இதை கண்டு நடங்கிதான் இன்னைக்கு வாக்குச்சோரி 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 கிடையாது, ஒண்ணும் கிடையாது. உச்சநீதிமன்றம் சரியாதான் சொல்லியிருக்கு. வாக்கு அளிப்பா நம்ம தூய்மையான வாக்கு இன்னைக்கு வந்திருக்கு. ஒழுங்கான குடிமகன்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த fraudulent voting pattern is totally removed. மொத்தமா மேப்ல இருந்து அகற்றிருக்காங்க. தேர்தல் ஆணையம் இது தேர்தல் ஆணையத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றிங்க. இங்க பாட்டு பாடுற திமுக காங்கிரஸ்க்கு சரியா படிப்பினாங்க. சோரி வாக்குச்சோரி வாக்குச்சோரி சொன்னதுக்கு வாக்கா சோரி வாக்குச்சோரி இல்ல வாக்குத்தோ சச்சி தர டாலா நல்லபடியா போட்டிருக்காங்க. நல்ல குட் ஓட்டிங் சொல்லி பதில் சொல்லுது அது தேர்தல் ஆணையம். ஞானேஸ்வர் உடனே ஞானேஸ்வர் வந்து திமுகவோட சரி மத்திய அரசோட கூட்டணியா? ஏங்க அப்ப 2002 2005 உங்களோட கூட்டணியா? ஏங்க மக்களை எவ்வளவுதான் எத்தனைதான் ஏமாத்திட்டு இருப்பாங்க. மக்களுக்கு சுய இது இருக்காதுங்க. ஏன் ஓட்டை இன்னும் இன்னைக்கு வந்து ஒரு வழக்கு கூட எதிர்க்கால 65 லட்சம் பேர் போனாங்கல்ல, அதுல ஒரு 10 பேர் கூட உங்க கட்சிக்காரங்களுக்கு போயிருக்கும்ல. நீங்க ஏன் திமுக அந்த காங்கிரஸ்காரங்களோ ஆர்ஜே வழக்கு பதிவு பண்ணல? உச்ச நீதிமன்றம் வரைக்கும் ஏன் போகல? அதை எடுத்து இப்ப பெண்டிங் இருக்கும்போது காட்டிருக்க வேண்டியதானே. இதை பாருங்க எங்க ஆளுகள் இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு ஏன் டேட்டா கொண்டு போய் கொடுக்கல? கொடுத்து தேர்தல் நிறுத்திருக்க வேண்டியதானே. ஏன் பண்ணல? அங்க நடக்கல. சாட்சியம் இருந்தா தானே கேஸ் நிற்கும், வழக்கு நிற்கும். இதேதான் இங்க நிக்குது. இங்க ஏன் அலறாங்க? இனிமே இந்த கூற்ற மக்கள் ஏற்கனவே ஏத்துக்கிற தமிழகத்துல எங்களுக்கு வாக்காளர் வீடு தேடி வாக்காளர் வரைச்சே நாங்க அலையாம நாங்க மாத்திக்கிறோம்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அதனால இந்த வாக்காளர் திருத்த பட்டியல் வந்து பெரும் மாற்றத்தை கட்டாயமாக வருங்கால சட்டமன்ற தேர்தலை நீங்க பாப்பீங்க. அது மட்டும் இல்ல, இப்ப மக்களுக்கு நல்லா புரியுது இது மத்திய அரசு திட்டம். இந்த காலை உணவு மாலை உணவு எல்லாமே வந்து என்னக்க போஷன் அபியான்கிற அது ஹிந்தியில இருக்கிறவங்க புரியல, அதையும் இப்ப தமிழ்ல சொல்லிட்டு இருக்காங்க. பாரத பிரதமருடைய சிற்றுண்டி திட்டம் கொண்டாந்துடுறாங்க, டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்றாங்க. பாரத பிரதமருடைய வீடு திட்டம் எல்லாமே, பிரதமருடைய மாட்டுக்கொட்டகை திட்டம், மாட்டு பிரதமருடைய ஆடு திட்டம் எல்லாம் தெரிஞ்சிருக்குங்க மக்களுக்கு. இப்ப இது பெரு அளவுல போன எலெக்ஷன் போது மக்கள் நான் இப்போ களப்படி போவேன், பாரத ஜனதால கண்ணார பார்த்திருக்காங்க, வீடியோ எடுத்திருக்காங்க. அப்ப இவங்களுடைய பொய்க்கூற்றெல்லாம் நிக்காது. இது மக்கள் பணத்தை வாங்கிக்கிட்டு வரி பணத்தை வாங்கிக்கிட்டு முதல்ல அவங்க அப்பா பேரை கலைஞர் கலைஞர் வச்சு பண்ணதே வந்து உயர் நீதிமன்றமே கண்டிக்கிறது. இந்த மாதிரி பண்ணதெல்லாம் இன்னைக்கு பார்த்து சாயந்தரம் வரைக்கும் பார்க்கலாம், சாயந்தரம் வரைக்கும் பார்க்கலாம். கடந்து போறாரு முதலமைச்சர். இப்ப பஸ் கோட்டையத்துல கடந்த பத்திரிகையாளர் கேட்டபோது கடந்து போயிட்டாருல. ஏன் தைரியமா நின்று சொல்ல விடுங்க? இல்ல இல்லைங்க, இது வந்து வாக்கு திருட்டு ஜெயிச்சாங்க சொல்ல ஒரு வார்த்தை சொல்றதானே சொல்ல மாட்டாரு. ஏன்னா வழக்கு அவங்கள போட்ட வழக்கு 24ஆம் தேதி லிஸ்ட்ல வருது. அப்போ உச்ச நீதிமன்றம் கேட்கல, என்னது நீங்க வழக்கு போட்டு என்ன போராட்டம் நடத்துறீங்க, வாக்கு திருட்டுன்னு பேர் கொடுக்குறீங்களா அப்படி கேட்பாங்கல்ல. அதுக்கு பயந்துகிட்டு போறாரு. இன்னைக்கு திமுக அவருடைய நிலைமை ஆப்பா சிக்கல்னு சொல்லுவாங்க நீங்களா, அந்த ஆப்பா சிக்கல்ல இருக்கு. It is totally bleached. வெட்ட வெளிச்சமாக இந்த மக்களுடைய தீர்ப்பானது தேர்தல் ஆணையம் நன்மையை எங்களுக்கு செய்திருக்குன்னு பொது மக்கள் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இந்த இந்த செய்தியானது வருங்கால அரசியலான அடுத்தது வெஸ்ட் பெங்கால், அங்கேயும் இப்ப காட்ட போறாங்க. அதை தான் சொல்றாங்க, அடுத்தது நாங்க வெஸ்ட் பெங்கால் கையில எடுப்போம் அப்படின்னு அங்க இருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க சொல்றாங்க. அங்கேயும் ஜங்கிள் ராஜ், அங்க அராஜகம். ஒரு இதே மாதிரி பார்டர்ல பாகிஸ்தான் இதே பார்டர்ல இருந்தா அவங்களுக்கு அங்கேயே அராஜகம். இதே மாதிரி தமிழகத்துக்கு ஸ்ரீலங்கா பார்டர்ல பிரச்சனைகள். இன்னைக்கு ஊடுருவல் ஜாஸ்தின்னு சொல்லிட்டு ஒரு காலத்துல திரு சுப்பிரமணிய சாமி அவர்கள் சொல்றாங்க, தென்பகுதியில நிறைய வந்து இன்ஃபில்ட்ரேஷன் நடக்கிறது, மத மாற்றம் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு அவரு. ஒரு பக்கம் அங்க கண்காணிப்பு வேணும்னு. அந்த மாதிரி இருக்க சமயத்துல மக்கள் வந்து தன்னுடைய நாட்டினுடைய இறையாண்மை, தன்னுடைய பாதுகாப்பையும் முக்கியமா பாக்குறாங்க இன்னைக்கு இருக்கிற நிலைமையில. ஆனா இவங்க என்ன பண்றீங்க, அங்க இருக்கிறச்ச சார் போராட்டம் நடத்துறீங்க உட்காந்து. தேர்தல் ஒரு வழக்கப்பட்டு கோர்ட்டுக்கு போகாம இருக்காங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் திமுக. இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறது கண்ணேர பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது வளர்ச்சிக்கும் ஆளுமையில இருக்கிற நம்பிக்கையும் பிரதிபலிக்கிறது இந்த தேர்தல் முடிவுகள்ங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அடிச்சு நடத்திட்டாங்க, எங்களுக்கு இவங்க தான் வேணும். ஒரே ஒரு இடத்துல காங்கிரஸ் முன்னிலை இருக்குங்க, அகில இந்திய கட்சி. இதுக்கு என்ன பதில் சொல்வாரு? ராகுல் தான் முதலமைச்சர் பிரதமர் ஆகணும்னு சொல்லி முன்னிறுத்திய ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கேள்வி. இப்ப நீ என்ன பதில் சொல்ல போறீங்க? ஏன் அவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க மக்கள்? எல்லா மாநிலத்திலும் சரிங்க, ஒரு மாநிலத்தை ஃப்ராட் பண்ண முடியுங்க, எல்லா மாநிலத்தையும் முடியுமா? நீங்க அப்ப உங்க எதிர்கட்சி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கோர்ட்டுல ஏன் போக மாட்டேங்கிறீங்க? எலெக்ஷன் பெட்டிஷன் போட மாட்டேங்கிறீங்க? உடனே போட வேண்டியதானே? எல்லா தேர்தலும் செல்லாது, எல்லா தொகுதியிலும் ஃப்ராட் பண்ணிட்டாங்க, அந்த வெற்றி பெற்ற வேட்பாளருக்கு எதிராக ஏன் தாக்கல் பண்ணல வழக்கு? அதே 40க்கு 40 வருஷம் நேர்மையான தேர்தலா? அப்ப வாக்காளர்களோடு உங்களுக்கு கூட்டணி தேர்தல் ஆணையத்தோட அது நியாயமான தேர்தலா? இன்னைக்கு நேற்று ஏதோ போராட்டம் நடந்திருக்கு கொளத்தூர் தொகுதியில, ஒரே வீட்டுல 38 ஓட்டுன்னு. அது நேர்மையான தேர்தல். அந்த 38 ஓட்டு வாங்கி அங்க வந்து கொளத்தூர் ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்றது நியாயமா? இப்ப வெளிப்படை வருது இல்ல, அப்ப என்ன பதில் சொல்லுவாரு? இதனால இவங்க சொல்ற கூற்றெல்லாம் வந்து நிக்காது. சரியான ஒரு பதிலை கொடுத்திருக்கு. ஜனநாயகங்கிறது இன்னைக்கு நிலைநாட்டப்பட்டிருக்கு. மக்களுக்கு யார் தமக்கு ஆட்சி நல்லாட்சியை கொடுக்குறாங்களோ, பர்ஃபார்ம் பண்றாங்களோ, பாசிட்டிவா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் தன்னுடைய வாக்குங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. அதனால வருங்காலத்துல பெரிய பெரிய சிக்னல் கொடுத்திருக்கு இந்தியா முழுவதும். பீகாருடைய எப்போதுமே மாற்றங்கிறது பீகார்ல தான் தொடங்கும். நீங்க அப்ப கடந்த காலத்தை பாருங்க, குடியரசு காலத்துல இருந்து சுதந்திர போராட்டத்துல இருந்து இல்ல புத்தருடைய வந்து புத்த மதம் வந்த போதும் சரி, எல்லாமே ஆரம்பம் அங்கதான். அதனால ஆரம்பம் இந்த தேர்தலும் அங்கதான் ஆரம்பிக்குது, தேர்தலுடைய மாற்றமும். ஏன்னா வருங்காலங்கள்ல இதனுடைய பிரதிபலிப்பு நல்லாவே தெரியும். யார் நல்லாட்சி கொடுக்குறாங்களோ மக்களுடைய பாதுகாப்பையும் வளர்ச்சியை பார்க்கலாம், அவங்களுக்கு தான் வாக்கு. இனிமே இந்த பணம் கொடுத்து ஃப்ரீபி கொடுக்குற, உதவித்தொகை கொடுக்குற அப்படிங்கிற இல்ல, பணம் கொடுங்க, அதான் எனக்கு தொழில் வரணும், நான் முன்னேறணும், அந்த மாதிரி பணத்தை நாங்க ஏத்துக்கிறோம் சொல்லி தான் கொடுத்துருக்காங்களே தவிர உதவித்தொகைன்னு சொல்லிட்டு சும்மா 100 ரூபா கொடுத்துட்டு அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அதான் நடந்திருக்கு. மகத்தான வெற்றி இது வந்து. இந்த வெற்றி வந்து 3 பேரும் சேர்ந்து, அதாவது ஒரு பிரதமர், ஒரு முதலமைச்சர், ஒரு உள்துறை அமைச்சர், 3 பேரும் சேர்ந்து உழைத்தனுடைய உழைப்பு, அதுல மக்களுடைய நம்பிக்கை முதல்ல அசாத்திய நம்பிக்கை அவங்களுக்கு, நிதிஷ்குமார் பேர்லையும் சரி, பாரத பிரதமர் பேர்லையும். அதுதான் இன்னைக்கு வெற்றியுடைய காரணங்களை மறுபடியும் பதிவு செய்கிறேன்.